நான் MA வரைக்கும் படித்து இந்த வாணியம்பாடியில் கண்காடை மேல்நிலைப் பள்ளியில் ஏறத்தாழ 25 ஆண்டுகளாக தமிழாசிரியர் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். நான் ஒரு குடிகாரன். ஆம், தூத்துக்குடிக்காரன்.
<laughs> நம்மூர் தான், நம்ம ஊருக்காரர் தான் நீங்கள்.
ஏறத்தாழ தூத்துக்குடியிலிருந்து ஒரு 12 அல்லது 15 கிலோமீட்டர் தென்பகுதியிலே போனால் அங்கே காயல் இருக்கிறது. புன்னை காயல், பழைய காயல். அது பக்கத்தில் தான் காயல் பட்டணம் இருக்கிறது. பக்கத்திலே வீரபாண்டியப்பட்டினம், குலசேகரப்பட்டினம். ஐயா அவர்கள் காயல் பட்டணத்துக்காரர்கள். நாங்கள் இருவரும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்திருக்கின்றோம். அந்த பெரும் மகிழ்ச்சியிலே ஐயா அவர்களை வாழ்த்தி என்னுடைய கேள்வியை நான் இப்பொழுது கேட்க விரும்புகிறேன். ஐயா அவர்கள் பதில் சொல்கின்ற பொழுது அதிகமாக அவருடைய பதிலில் திருக்குறளில் பெரும்பகுதியான கருத்துக்கள் அவருடைய வாயிலிருந்தே வந்தது, அவருடைய உள்ளத்திலிருந்தே வந்தது. ஏனென்று சொன்னால், நான் இன்று இந்த வாணியம்பாடியில் உலக திருக்குறள் மையத்தினுடைய ஒரு இயக்குநராக இருந்து பணியாற்றிக் கொண்டு வருகிறேன். என்னுடைய அருமை தம்பி அப்துல் காதர் அவர்களுடைய அருமை தம்பி அவர்கள். ஆகையினால் எனக்கும் இஸ்லாமத்துக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கின்றது. நான் இஸ்லாமத்தை சேராமல் இருந்தாலும் அந்த கருத்துக்களை, அந்த உலகளாவிய அந்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த கேள்வி கேட்கின்ற பொழுது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கருத்து தமிழகத்திலே பரப்பப்பட்டிருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, யாதும் ஊரே யாவரும் கேளீர். 2300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கருத்தை கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் ஏதாவது இஸ்லாமத்தில் அல்ல குரானில் முரண்பாடு இருக்கின்றதா, அல்ல வேறுபாடு இருக்கின்றதா, இல்லை ஒருமைப்பாடு இருக்கின்றதா என்பதை விளக்கும்படியாக ஐயா அவர்களை தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக நம்ம மாவட்டத்துக்காரரை பார்த்த வகையில் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ஊருக்காரரு, பக்கத்து ஊருக்காரரு, அந்த வகையிலே ஐயா அவர்களை சந்தித்ததிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா சொந்த ஊர்னாலே ஒரு மகிழ்ச்சி வர்றது இயற்கை தானே. அது மாதிரி அவரை பார்த்ததில் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இப்போ ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த கருத்துக்கள் இஸ்லாத்தோடு உடன்பாடு உடையதா என்று கேட்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு சொல்லுகிறேன், 100க்கு 100% அல்ல, 100க்கு 200% உடன்பாடு உடையது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஸ்லாத்தின் அடிப்படையே ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இஸ்லாம் என்ற மாளிகை மாளிகையினுடைய அடிப்படையே இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிறதான். இந்த அஸ்திவாரத்தை எடுத்துவிட்டால் இஸ்லாம் என்ற மாளிகையை சரிந்துவிடும், மாளிகையை சரிந்துவிடும். இஸ்லாம் இந்த உலகத்தில் பரவுவதற்கு காரணமாக இருந்ததும் இந்த கருத்து தான். பல இடங்களிலே இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்ததும் இந்த ஒன்றே குலம் ஒருவனே என்று தேவன் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்து தான் பரவுவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இஸ்லாம் இந்த கருத்தை வெறும் முழக்கமாக வைக்கவில்லை, மிக தெளிவாக குழப்பமின்றி ஆணித்தரமாக முறையாக எடுத்து சொன்னது இஸ்லாம். இப்போ ஒன்றே குலம் ஒருவன் தேவன் சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு தேவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படி இருப்பான் என்பதை யாரும் சொல்லலை. இப்போ இஸ்லாம் வந்து இதுக்கு விளக்க சொல்லுது. உதாரணத்திற்கு ஒருவனே தேவன்லேருந்து ஆரம்பிப்போம். இப்போ ஒருவனே தேவன், இறைவன் ஒருவன். ஒருவர் முஸ்லீமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லது இஸ்லாத்தை நம்பிக்கையுடையவராக ஆக வேண்டும் என்றால் அவர் சொல்ல வேண்டிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் சொல்லணும். என்ன அர்த்தம்? ஏக இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, ஏக இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, முகம்மது அவருடைய தூதர். இதை சொன்னால் ஒழிய ஒருவன் முஸ்லீமாக ஆக முடியாது. ஆக ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இஸ்லாத்தின் மிக ஆணித்தரமாக சொல்லுகிறது, அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு இணையானவர் எவரும் இல்லை. இந்த கருத்து சொல்லுது. ஒரு தெய்வ கோட்பாட்டை இஸ்லாம் சொல்லியது மட்டுமல்லாமல் பல தெய்வ கோட்பாடு வருவதற்கான எல்லா வாசல்களையும் இஸ்லாம் அடைத்து விட்டது இல்லையா? ஒரு தீமையை அடைக்க வேண்டும்னா அந்த வாசல்கள்லாம் அடைக்கணும். உதாரணத்துக்கு எப்படிலாம் அடைச்சிருக்குன்னு பாருங்க. இறைவன் ஒருவன் தான் என்று சொல்லிவிட்டு இறைவனுக்கு சந்ததி கிடையாதுன்னு சொல்லுது இஸ்லாம். கடவுளுக்கு புள்ள இருக்குன்னு அவரை கடவுளாக்கிடுவாங்க. நிச்சயமாக அவர் கடவுளாக்கப்படுவார். கடவுளுக்கு சந்ததி ஒன்றென்றால் கடவுளுடைய மனைவியோ கடவுளுடைய பிள்ளைகளோ கடவுளாக ஆக்கப்படுவார்கள். இஸ்லாம் அந்த வாசலை அடைத்து விடுகிறது. மனிதர்கள் கடவுளுடைய அவதாரங்கள் என்று சொல்லுகிற கருத்தை இஸ்லாம் மறுக்கிறது. ஏனென்றால் மனிதர்களை எல்லாம் கடவுளாக்கிடுவோம் இல்லையா? இவரெல்லாம் கடவுளோட அவதாரம், அவர் அவதாரம் என்று அவரை எல்லாம் கடவுளாக ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாம் சொல்லுகிறது மனிதன் மனிதன் தான், கடவுள் கடவுள் தான். கடவுள் ஒருபோதும் மனிதனாக ஆவதில்லை, மனிதன் ஒருபோதும் கடவுளாக மாறுவதில்லை. கடவுளுடைய தன்மைகள் வேறு, மனிதனுடைய தன்மைகள் வேறு. கடவுளுக்கு ஆதி இல்லை, அந்தம் இல்லை, பிறப்பில்லை, இறப்பில்லை, காமம் இல்லை, பசி இல்லை, இல்லை, உறக்கம் இல்லை, ஒன்றும் கடவுளுக்கு கிடையாது. மனுஷனுக்கு உலகம் இருக்கு. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா எப்படி ஒன்றாக முடியும்? ஆகவே கடவுள் வேறு, மனிதன் வேறு. ஆக கடவுளுடைய அவதார கோட்பாட்டை இஸ்லாம் மறுக்கிறது. அடுத்தபடியாக பல தெய்வ கோட்பாடு உருவாவதற்கான இன்னொரு வழி, கடவுளை நெருங்குவதற்கு ஒரு ஆள் தேவை. கடவுளை நேரடியாக நெருங்க முடியாது, கடவுளை நெருங்குறதுக்கு இன்னொரு ஆள் தேவை. அப்படி சொல்லிக்கிறது அவன் கடவுளாயிடுவான். கடைசி அந்த நெருங்க வைக்கிற ஆளே ஒரு கடவுளாயிடுவான் இல்லையா? நான்லாம் கடவுளியா, நான் உன்னை கூட்டு போறேன் கடவுளுக்கு பக்கத்துல என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ஆகவே இஸ்லாம் சொல்லியது கடவுளை நேரடியாக நெருங்கலாம், கடவுளை நெருங்குவதற்கு எவருடைய தேவையும் தேவையில்லை. கடவுள் எங்கே இருக்கிறான்? நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அவன் உங்களுடைய பிடரி நரம்பை விட மிக சமீபமானவனாக இருக்கிறான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் அழையுங்கள், அவன் பதிலளிப்பான். நீங்க நேரடியாக அழையுங்க, அவன் பதில் சொல்லுவான். நீங்க ரெக்கமெண்டேஷன்லாம் யாரையும் கூட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது, சிபாரிசுகள் எல்லாம் தேவை வேண்டிய அவசியமே கிடையாது. No intercession, no intermediary. ஆக இந்த சிபாரிசு கொள்கையும் இஸ்லாம் மறுக்கிறது. ஏனென்றால் அதன் மூலமாகவும் பல தெய்வ கோட்பாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாசலை இஸ்லாம் அடைக்கிறது. அடுத்தது இயற்கையை தெய்வமாக ஆக்குகிற ஒரு வழி முறை இருக்கிறது. இயற்கை இறைவனுடைய படைப்புகளையே படைத்தவனாக கருதி வணங்குவது. இஸ்லாம் படைப்புகளை வணங்காதே, படைத்தவனை வணங்கு. Worship the creator, not the creations. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. அது ஒன்ன மாதிரி படைப்புப்பா. நீ எப்படி பிறந்து இறக்குறியோ அது மாதிரி அதுவும் பிறந்து இறக்க போகுது. உனக்கு என்ன பலவீனம் இருக்கோ அதெல்லாம் அவனுக்கு இருக்கு. அவனே தேவை உடையவனாக இருக்கிறான். அவன்கிட்ட போய் நீ என்ன கேட்க போற? நீ அவனுக்கே தேவை இருக்கிறது. தேவையுடைய போய் உன்னுடைய தேவைகளை வைப்பது. தேவையற்ற இறைவனிடத்தில் தான் உன்னுடைய கோரிக்கைகளை வைக்க வேண்டும். தேவையுடைய மனிதனிடத்திலே போய் உன்னுடைய தேவைகளை நீ எப்படி வைக்க முடியும்? அவனுடைய பசிக்கு அவன் அல்லாட்ட கேட்டுட்டு இருக்கான், கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருக்கான். உன்னுடைய தேவை அவன் எங்கே நிறைவேற்றி வைக்க? ஆக படைப்புகளை வணங்காதே. அடுத்தபடியாக தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். இந்த கருத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார், கடவுள் அர்ஷ் என்ற ஒரு இடத்தில் இருக்கிறார் என்றுதான் சொல்லுகிறது. ஏனென்றால் எல்லாற்றிலும் இருக்குன்னா எல்லாமே கடவுளாயிடும். கழிவுப் பொருள்கள் கூட கடவுளாக ஆகிவிடும் இல்லையா? கழிவுப் பொருள்கள் கூட, அசுத்தமான பொருள் கூட கடவுள் இருக்கிறான் என்று ஆகிவிடும். ஆக இந்த வாசலை எல்லாம் இஸ்லாம் அடைத்து விடுகிறது. ஆக இறைவன் ஒருவன் தான், இதில் தெளிவா இருக்கு. அடுத்தபடியாக ஒன்றே குலம், அதுக்கு வருவோம். இதை உறுதியாக சொல்லுது இஸ்லாம். இதுல காம்ப்ரமைஸே கிடையாது. இதுல ஒரு தெளிவான ஒரு கருத்தை வச்சிருக்கிறது. மனிதர்கள் அனைவரையும் ஒரு ஆண்டவனுடைய படைப்புகள். ஆகவே நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். நீங்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தையருடைய வழித்தோன்றல்கள். ஆதாம் ஏவாள் என்று சொல்லக்கூடிய ஒரு தாய் தந்தையருக்கு நீங்கள் பிறந்தவர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். இஸ்லாம் இந்த கருத்தை சொல்லுது மட்டுமல்ல, இதனை செயல்படுத்தியும் காட்டியது. எப்படி செயல்படுத்தி? மூன்று முறைகளிலே செயல்படுத்தி காட்டியிருக்கிறது. முதலாவதாக சிந்தனை புரட்சி. ஏனென்றால் எந்த மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அது சிந்தனை புரட்சியில் தான் துவங்க வேண்டும் இல்லையா? மாற்றங்கள் ஏற்படுவது சிந்தனை புரட்சியில் தான். சொல்லியது இந்த ஜாதிக்கு, இந்த ஜாதி உணர்வுக்கு அடிப்படை காரணம் ஆதிக்க மனப்பான்மை, ஆணவ மனப்பான்மை. ஆகவே இந்த ஆணவத்திற்கு அடி கொடுக்கிறது. நீங்கள் எல்லோரும் சமமானவர்கள், நீங்கள் எல்லாரும் ஒரே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். என்னையா ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்துட்டு உனக்குள்ள ஜாதி வித்தியாசம் பார்க்கிறியா நீ? ஆக கிடையாது என்று சிந்தனை மாற்றத்தை கொண்டு வந்தது. அடுத்தபடியாக ஒழுக்க புரட்சி. எந்த மாற்றத்திற்குமே அறிவு புரட்சியோடு ஒழுக்க புரட்சியும் வேணும். ஏனென்றால் சில சமயங்களில் அறிவு ஏற்றுக்கொள்ளும், ஆனால் அவனுடைய மன இச்சை ஏற்றுக்கொள்ளாது. இப்போ வரதட்சணை வாங்கக்கூடாது என்று யாருக்கு தெரியாது? எல்லாரும் பாவம் தான் சொல்றான். வரதட்சணை வாங்க, லஞ்சம் வாங்குறது எல்லாரும் பாவம் தான் சொல்றான், ஆனால் எல்லாரும் வாங்கிட்டு இருக்கான். ஆக அறிவு தெளிவாக இருக்கிறது, ஆனால் அங்கே மனசாட்சியினுடைய உறுத்தல் உறுதியாக இல்லாத காரணத்தினால் அவன் கெட்டு போகிறான். ஆகவே இஸ்லாம் இது ஒழுக்க பிரச்சனையோடு இணைக்கிறது. இது மறுமையிலே இது குறித்து விசாரிக்கப்படும். நீ ஒருவனை இழிவாக நடத்தினால் மறுமையிலே விசாரிக்கப்படும். ஒருவர் என்ன செய்கிறார்? நபிகள் நாயகம் காலத்திலே தனது அடிமையை போட்டு அடிக்கிறார். நபிகள் நாயகம் அங்கே வந்தாங்க, சொன்னாங்க, நீ ஒரு அடிக்கிறீரே, இந்த அடிமையின் மீது நீர் பெற்றிருக்கிற ஆதிக்கத்தை விட உம் மீது இறைவன் அதிக ஆதிக்கம் பெற்றிருக்கிறார். இந்த அடிமையின் மீது நீர் பெற்றிருக்கிற ஆதிக்கத்தை விட உம் மீது இறைவன் அதிக ஆதிக்கத்தை பெற்றிருக்கிறான், பார்த்து ஒழுங்கா நடந்துக்கோ என்று சொன்ன உடனே பயந்து போய் விடுதலையே பண்ணிட்டார் அந்த அடிமை. ஏனென்றால் இது மறுமை சார்ந்த விஷயம். இந்த ஜாதி பிரச்சனை என்பது இரண்டு மனிதர்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல. அங்கே இறைவனும் வருகிறான், அங்கே இறைவனும் வருகிறான். இறைவனிடத்திலே இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இத்தகைய ஆதிக்க மனப்பான்மை இருந்தால் மறுமையிலே நீ தண்டிக்கப்படுவாய் என்ற உணர்வை இஸ்லாம் ஏற்படுத்தியது. மூன்றாவதாக செயல் புரட்சி. வெறும் தத்துவமா பேசிட்டு இருந்தா எப்படி? செயல் புரட்சி என்ன செய்தார்கள் நபிகள் நாயகம் அவர்கள்? கலப்பு மணம் செய்தார்கள். உயர் ஜாதிக்காரரையும் தாழ்த்தப்பட்டவரையும் கலப்பு மணம் செய்து வைத்தார்கள். தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஜெய்னம் என்ற ஒரு பெண்மணியை தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஜெயித் என்பவருக்கு மணம் முடித்து வைத்தார்கள். நபிகள் நாயகம் உயர் குலத்தை சார்ந்தவர், குறைஷி குலத்தை சார்ந்தவர். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தோடு மணம் முடித்து வைத்தார்கள். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உயர்ந்த பதவிகளை அளித்தார்கள். இந்த பாங்கு சொல்றாங்கல்ல, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 5 நேரம், இதை முதலாவதாக சொன்னவர் யார்? கருப்பு நிறத்தைச் சேர்ந்த அடிமை வம்சத்தைச் சேர்ந்த பிலால் தான் முதலாவதாக சொன்னார். அப்படி செய்தார்கள். படை தளபதிகளாக ஆக்கினார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். படை தாழ்த்தப்பட்டவர்களை படை தளபதிகளாக ஆக்கி உயர் ஜாதிக்காரங்க பின்னால போகணும், உயர் ஜாதிக்காரங்க அவங்க பின்னால போகணும். ஆக 3 புரட்சிகளை நபிகள் நாயகம் செய்தார். ஒன்று சிந்தனை புரட்சி, இன்னொன்று ஒழுக்க புரட்சி, மூணொன்று செயல் புரட்சி. இந்த மூன்றின் மூலமாக இந்த ஒருவனே ஒன்றே குலம் என்ற கோட்பாடு நிலைநிறுத்தப்பட்டது. இஸ்லாம் உலகத்தில் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் இது நிலைநாட்டப்பட்டது. ஆகவேதான் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொல்லுகிற போது சொல்லுவார், Islam came as a salvation for the downtrodden people of India. இஸ்லாம் இந்த நாட்டிலே உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கதிமோட்சமாக வந்தது என்று சுவாமி விவேகானந்தர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார். ஆக இஸ்லாம் இதை செய்து காட்டியிருக்கு. மூன்றாவதாக யாதும் ஊரே யாவரும் கேளீர். இஸ்லாத்தில் இதை பொறுத்து என்னன்னா, இந்த உலகத்தை பூரா இறைவன் தான் படைச்சான். இறைவனை பற்றி சொல்லுகிற போது ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தை தான் திருமறையிலே பார்க்கிறீர்கள். ரப்புல் ஆலமீன் என்றால் அகிலத்தின் அதிபதி. அவன் அரேபியாவின் அதிபதி என்று சொல்லப்படவில்லை, முஸ்லிம்களுடைய அதிபதி என்று சொல்லவில்லை. ரப்புன் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய இறைவன், மனிதர்களுடைய கடவுள் என்று தான் சொல்லியிருக்கே தவிர ஒரு குறிப்பிட்ட இனத்தவருடைய கடவுள் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. அவன் வானத்தின் இறைவன், பூமியின் இறைவன், கிழக்கின் இறைவன், மேற்கின் இறைவன். ஆக எல்லா இந்த உலகத்தில் உள்ள எல்லா நதிகளையும் கடல்களையும் மலைகளையும் மொழிகளையும் எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தான்.
ஆகவே இந்த மலை உயர்ந்தது, இந்த மலை தாழ்ந்தது, இந்த நதி புனிதமானது, இந்த நதி புனிதமற்றது, இந்த நாடு உயர்ந்தது, இந்த நாடு தாழ்ந்தது, எல்லா நாடும் பாருக்குள்ளே நல்ல நாடு தான் என்றுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த நாட்டையும் உயர்த்தி பேசியதாக பார்க்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஒருபோதும் அரேபியா தான் புனிதமான நாடு, அரபு மொழிதான் சிறந்த மொழி, அரபு கலாச்சாரம் தான் சிறந்த கலாச்சாரம் எங்கா சொல்லியிருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. ஆகவே இந்த யாதும் ஊரே யாவரும் என்ற கேள்வி என்ற தத்துவத்தை இஸ்லாம் முறைப்படுத்தியது, செயல்படுத்தியது. ஆக நீங்கள் சொல்லுகிற அந்த கருத்துக்கள் 100க்கு 100 அல்ல, 100க்கு 200% இஸ்லாத்தோடு உடன்பாடு உடையது என்பதை ஐயா அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்று பாராளுமன்றத்தில் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இந்திய நாட்டுக்கு ஒரு தேசிய மொழி உடந்தையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது tamil மொழி என்று மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். அதே போல அருமைமிகு அறிஞர் மனைவி முஸ்தாபா அவர்கள் உலகத்திலே ஒரு சிறந்த ஒரு செம்மொழி எது என்று சொன்னால் அது tamil என்று சொன்னார்கள். அதுபோல இன்றைக்கு நம்மிடத்திலே இஸ்லாமத்தை பற்றி மிக அழகாக, தெளிவாக, தெளிவாக மிக என்ற உள்ளத்திலே ஊடுருவி பாய்கின்ற அளவிற்கு மிக அழகாக எடுத்து சொன்ன அவர்களுக்கு உங்களின் சார்பாக என்னை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.